கேளம்பாக்கம் அருகே கார் மீது மோதிய இருசக்கர வாகனம் நிலை தடுமாறி கீழே விழுந்ததில் லாரி மோதி கல்லூரி மாணவர் உள்ளிட்ட இருவர் உயிரிழந்துள்ளனர். சென்னை ஓஎம்ஆர் சாலை படூர் பகுதியில் செயல்படும் ஹிந்துஸ்தான் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு பொறியியல் படிக்கும் மாணவர் பத்தொன்பது வயதான ஹாரிஸ் ஜான், இவரின் நண்பர் இருபத்தி ஏழு வயதான ஷேக் பாஷா இருவரும் கிழக்கு கடற்கரை சாலை கோவளத்திலிருந்து கேளம்பாக்கம் நோக்கி இருசக்கர வாகனத்தில் வந்தபோது எதிரே வந்த காரின் பின்பக்க டோரில் இடித்ததில் இருசக்கர வாகனத்துடன் நிலை தடுமாறி சாலையில் விழுந்துள்ளனர். அப்போது காரின் பின்னால் வந்த லாரி மோதியதில் சம்பவ இடத்திலேயே இருவரும் பரிதாபமாக உயிரிழந்தனர். தகவல் அறிந்த பள்ளிக்கரணை போக்குவரத்து புலனாய்வு போலீசார் பிரேதங்களை கைப்பற்றி உடற்கூராய்விற்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பிய நிலையில் கார் மற்றும் லாரி ஓட்டுநர்களான தியாகராஜன், இளங்கோ ஆகிய இருவரையும் பிடித்து விசாரணை செய்து வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.